அனுதினமும் அன்புடன் நேசித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தின் ஆற்றலை எனக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. உம்மிடம் கேட்டு பெறுங்கள் என்று எங்களிடம் சொல்லி இருக்கிறீரே. ஆண்டவரே, நாங்கள் எங்கள் எல்லா கோரிக்கைகளையும் உம்முன் வைக்கிறோம். எங்களுக்காக எல்லாவற்றையும் கவனித்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவரே, எங்களை நினைத்து எங்களுக்கு நன்மை செய்வீராக. உமது அதிசயமான விடுதலை எங்கள் வாழ்வில் வரட்டும். உமது நாமம் மகிமைப்படட்டும். எங்கள் எல்லா ஜெபங்களுக்கும் நீர் பதிலளிப்பீர் என்றும் எங்களுக்கு எல்லாவற்றையும் பூரணப்படுத்துவீர் என்றும் நாங்கள் முழு மனதுடன் நம்புகிறோம். இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் உமது கண்ணின் கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை நினைவு கூறும் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். தேவன் தாமே அவர்கள் ஒவ்வொருவரின் தேவைகளையும் சந்தித்து பாதுகாத்து ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல இயேசுவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.